இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். அளவில்லா இரக்கம் கொண்டவரே, அனுதினம் என்னை ஆள்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். ஆறுதல் என்னில் தருபவரே, அமைதியை என்னில் அளிப்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். ஆபத்தில் உதவும் தூயவரே, அழைத்திடும் போது வருபவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். அழுகையில் ஆறுதல் தருபவரே, அன்பாய் தேற்றி அணைப்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். துன்புறுவோர் துயர் துடைப்பவரே, துணை வந்து என்னை ஆள்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். நிம்மதி வாழ்வில் தருபவரே, நீங்காதென்னில் நிலைப்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். கண்ணீர் யாவும் துடைப்பவரே, கருணை கண்ணோக்கி பார்ப்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். நிலவாய் இதயத்தில் இருப்பவரே, நீங்காதென்னில் வாழ்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். பாவங்கள் என்னில் தீர்ப்பவரே, பாசத்தை என்னில் பொழிபவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். நீதியை என்னில் தருபவரே, நிம்மதி நிலவிட செய்பவரே. இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். தாயாய் என்னை காப்பவரே, தந்தையாய் என்னை அணைப்பவரே, இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும். இரக்கத்தின் ஆண்டவரே, என் மீது இரக்கம் வையும்.